Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Maruti 800 வண்டியில் ஸ்பார்க் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லி சிம்பிளாக எப்படி செக் பண்ணுறது, அதாவது இன்ஜின் ஆன் பண்ணாமல் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்பார்க்குக்கான காம்பனன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இது டிஸ்ட்ரிபியூட்ரு. இந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு கெப்பாசிட்டன்ஸ். அதே மாதிரி இந்த சைடு இருக்குது காண்டாக்ட் பிரேக்கர். இந்த காண்டாக்ட் பிரேக்கர் விட்டு விட்டு இன்ஜின் சுற்றும் போது சுற்றுறதுனால தான் கட் ஆஃப் ஆகி நம்மளுக்கு ஸ்பார்க் வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இக்னிஷன் காயில். இக்னிஷன் காயிலுக்கு முன்னாடி ரெசிஸ்டர், பலாஸ்ட் ரெசிஸ்டர் அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து 12 வோல்ட் சப்ளை இங்கே போகும். அதே மாதிரி இந்த எண்டில் பார்த்திங்கன்னா இந்த ஒயர் எதுக்காண்டி அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா செல்ஃப் மோட்ரு சொலினாய்ட்லேருந்து வரும். அதாவது செல்ஃப் அடிக்கும்போது அந்த செல்ஃப் மோட்ரு வந்து ஃபுல் லோடு எடுக்கும். அப்படி லோடு எடுக்கும்போது இங்கே வரக்கூடிய வோல்டேஜ் கம்மியாகும். அதே நேரத்தில் இங்கேயும் வோல்டேஜ் குறைஞ்சா நம்மளுக்கு இந்த கெப்பாசிட்டன்ஸ் டிஸ்சார்ஜ் ஆகாது, அதாவது இந்த கண்டென்சர்லேருந்து அவுட்புட் வராது, ஹை வோல்டேஜ் வராது. அப்படிங்கிறதுனால இது கொடுத்துருப்பாங்க. இதை உருவி விட்டாலும் செல்ஃப் அடிக்கும், ஆனால் ரொம்ப லேட்டாகி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்காண்டி தான் இது. இந்த ரெசிஸ்டர் வந்து இந்த இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காண்டியும் கான்ஸ்டன்ட் வோல்டேஜை மெயின்டைன் பண்ணுறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. இது கண்டென்சர் காயில். இப்போ நம்ம ஸ்மார்ட்டாக சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செக் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சாவி ஆன் பண்ணிக்கிட்டு தான் இக்னிஷன் கீ ஆன் பண்ணிட்டா போதும். ஓகே, கேஸ்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. கேஸ் சுவிட்ச் இருந்துச்சுன்னா. நைட் டைமு ஸ்பார்க்கு நல்லா தெரியுங்க அப்படிங்கிறதுக்காண்டி தான் நைட் டைம் நான் வீடியோ எடுக்கேன். தொடர்ந்து நம்ம சப்ஸ்கிரைபரும் டெய்லி ஒவ்வொரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஒவ்வொரு வீடியோவாக தேடி போட்டுட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் கேப்பு. நார்மலாக நம்மளுக்கு இந்த கேபிள் தான் போட்டிருப்பாங்க. இந்த கண்டென்சர் காயிலிருந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு இந்த எண்டு இங்கே கனெக்ட் ஆகிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இதை டிஸ்ட்ரிபியூட்டர் கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து ஸ்பார்க் ப்ளக்குக்கு போகக்கூடிய கேபிள் ஒரு கேபிளை எடுத்துடணும். அந்த கேபிளை டைரெக்டாக கண்டென்சரோட அவுட்புட்டு வரக்கூடிய இடத்துல கொடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்பார்க் ப்ளக்கை ஒன்று மாட்டிட்டு, சிம்பிளாக ஸ்பார்க் ப்ளக்கை மாட்டிட்டு இந்த மாதிரி ஒரு நட்டு, அதாவது நியூட்ரல் எர்த்து கிடைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கணும். வச்சுட்டு முக்கியமான விஷயம், நம்ம எதை கையால் விட்டு விட்டு திறக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இதையும் எடுத்துடணும். பாயிண்ட் செலக்டரை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த காண்டாக்ட் பிரேக்கர். அதாவது இன்ஜின் சுற்றும் போது விட்டு விட்டு அடிக்கக்கூடியது. இப்போ பாருங்கள், நான் இதை எடுக்க எடுக்க உங்களுக்கு இங்கே ஸ்பார்க் ஜென்ரேட் ஆகும்.
நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ லைட்டை ஆஃப் பண்ணி உங்களுக்கு காமிக்க பாருங்கள். சாரி, லைட்டை ஆஃப் பண்ணி காமிக்க. ஸ்பார்க் தான் அந்த மாதிரி தெரியுது. சிம்பிளாக எந்த காம்பனன்ட்ஸையும் ரிமூவ் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக டிஸ்ட்ரிபியூட்டர் ஓப்பனை கேப்பை கலத்தி இந்த காண்டாக்ட் பிரேக்கரை இப்படி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணாலே ஸ்பார்க் ஆகிறத நம்ம ஈஸியாக ஃபைன் பண்ணிக்கலாம். சிம்பிளாக நம்மளுடைய இக்னிஷன் சிஸ்டம் ஃபெயிலியராக இருக்குது, ஸ்பார்க் வரல அப்படின்னா இப்படி தான் செக் பண்ணணும். இப்படி செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது இந்த லைன், இந்த ஒயர், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து ஒரு ஒயர் டைரெக்டாக நம்ம கண்டென்சர் காயிலோட மைனஸ் நெகட்டிவ்க்கு வரும். அந்த ஒயர் கரெக்டாக கிளிப் ஆகிருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அதை செக் பண்ணணும். அடுத்து செக் பண்ணக்கூடியது இந்த கெப்பாசிட்டன்ஸ். இந்த கெப்பாசிட்டன்ஸ் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து நெகட்டிவ் ஆகிட்டே இருக்கும். அதாவது இப்போ இந்த சப்ளை அங்கே ஆனில் இருக்கிறதுனால இது வந்து ஹீட்டாக இருக்கும். இது ஹீட்டாக இருக்கும் எப்படின்னா இது லோடாக ஆக்ட் ஆகுது. இங்கேருந்து 12 வோல்ட் வருது. 12 வோல்ட்டு டேரெக்டாக கண்டென்சருக்கு போகுது. நெகட்டிவ் வந்து டேரெக்டாக நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக கிரவுண்ட் ஆகிட்டுருக்கு. எப்போ இது நம்ம காண்டாக்ட் பிரேக்கு நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணோம்ல, அந்த மாதிரி டைமில் இந்த கெப்பாசிட்டர் சார்ஜ் ஆனது அப்படியே டிஸ்சார்ஜ் ஆகும். அப்போது இதிலேருந்து ஒரு வோல்டேஜ் வந்து எங்கே போகும், நம்மளுடைய கண்டென்சருக்கு. கண்டென்சர்லேருந்து ஆல்ரெடி பாசிட்டிவ் சப்ளை கிடச்சிரும். இங்கேருந்து வரக்கூடிய நெகட்டிவ் லைன் கெப்பாசிட்டன்ஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு ஃபீட்பேக் வோல்டேஜ் கிடைக்கும். கிடைச்ச உடனே என்ன ஆகும்னா இது பீக் வோல்டேஜ் ஹை கரண்ட்டை டைரெக்டாக ஸ்பார்க் ப்ளக்குக்கு அனுப்பும். இந்த spark plug already petrol ionisation ஆகியிருக்கும். இது ஸ்பார்க் அடிக்கும். பிஸ்டன் சிலிண்டர் ஃபயர் ஆகி பிஸ்டன் கீழே இருக்கும். இதுதான் இதோட ப்ராசஸ். மேஜர் ஒர்க்கு பண்ணக்கூடியது இந்த கெப்பாசிட்டன்ஸ். இக்னிஷன் சிஸ்டம் அப்படிம்பாங்க இந்த ஃபுல் ஒர்க்கோட பேர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம maruti 800 வண்டியை பொறுத்தவரை இந்த இது வந்து அதிகமாக ஹீட் ஆகும். அதனால் கீயை வந்து எப்போவுமே ஆனில் வச்சுக்கிடக்கூடாது. கீயை ஆனில் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பேட்ரி சீக்கிரமே வீக் ஆயிரும், ட்ரைன் ஆயிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கெப்பாசிட்டன்ஸ் வந்து லைஃப் டைம் கிடக்கும். அதாவது எப்போ ஷார்ட் சர்க்யூட் ஆகும்னு பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வாட்டரோ இல்லை ஆயிலோ ஃபுல்லாக போகும்போது மட்டும் தான் ஷார்ட் சர்க்யூட் ஆகும். அதே மாதிரி இந்த டிஸ்ட்ரிபியூட்டரில் வந்து ப்ரெஷ் இருக்கும். இந்த ப்ரெஷ்ஷு தேஞ்சிட்டுனாலும் உங்களுக்கு ஸ்பார்க் வந்து அந்த சைடு கிடைக்காது. அதனால தான் நீங்கள் இந்த டிஸ்ட்ரிபியூட்டரை செக் பண்ணணும். அதே மாதிரி கேபிளில் எதுவும் இந்த இதில் கடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும், எலிகிளி கடிச்சு விட்டுச்சுனாலும் பாடியில் இந்த ஸ்பார்க் இங்கேயே டெலிவரி ஆகிட்டுனா உங்களுக்கு அந்த இடத்துல ஸ்பார்க் சரியாக கிடைக்காது. அதனால் மிஸ்ஃபயரிங் நடக்கும், மைலேஜ் கிடைக்காது. இந்த வீடியோவில் வந்து ஸ்பார்க் எப்படி சிம்பிளாக வருதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து Maruti 800 ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.